ஆண்டு கால ஸ்டாலின் ஆட்சியில் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியதுதான் இந்த ஆட்சியின் சாதனைகள். குறிப்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. புரட்சி தமிழர் edapadiyar கொடுத்த கறவை மாடு ஆடு திட்டங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே இல்லாத காரணமாக 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இதுதான் இந்த ஆட்சியோட சாதனை. அது மட்டுமல்லாமல் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்குறதுக்கு என்ன வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கிறதுக்கு ஒரு தெளிவு கிடையாது. லாக்டவுன்ல வந்து மூடி கிடந்த அந்த நகராட்சியோட நிலுவைத் தொகையெல்லாம் வசூல் பண்ணியிருக்காங்க. அது வசூல் பண்ணியும் ஒண்ணு கொண்டு வரல. வெறும் விளம்பரம் பெற்று வெறும் விளம்பரம் மட்டுமே இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கனால இது வந்து திருட்டு திராவிட ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு புரட்சி தமிழர் edapadiyar புது அவதாரம் எடுத்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு புதிய பாதையில் பயணிக்கிறாங்க.
கால ஸ்டாலின் ஆட்சியில் அராஜகங்களும் காவல்துறையுடைய அடக்குமுறையால் பொதுமக்கள் அங்கங்கே பாதிக்கப்படுவதுமாக உள்ளது. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்கவில்லை.
எடப்பாடி ஐயா தான் வருவாங்க, யாரும் வர மாட்டாங்க. அவங்க ரொம்ப அக்கிரம அநியாயமாக நிறையா நடத்துறாங்க, யாரும் வரமாட்டாங்க ஐயா.
மோசமா இருக்கு தம்பி. edapadiyar முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. மக்களுடைய எழுச்சி, ஏழை எளியவருடைய எழுச்சியை பார்க்கிறப்ப நிச்சயமா edapadiyar தமிழகத்துடைய முதல்வர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப மோசம். குறைன்னு சொன்னா நிறைய இருக்குங்க சார். ஐயா வந்தா ஒரு விடிவுகாலம் பிறக்கும், நல்லா இருக்கும். ஐயா தான் வருவாங்கன்னு இருக்கும்.
வந்து கல்லு தூக்கி மண் தூக்கி கஷ்டப்பட்டு ரொம்ப வேலை வாய்ப்பு இல்லாம நிறைய பட்டதாரிகள் வேலை வாய்ப்பு கிடைக்காம மரணம் வந்து போயிட்டு இருக்காங்க. ஒயின் ஷாப்பால வந்து மக்கள் வந்து பொம்பளைங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பெண்களுக்கு அதிகமா சலுகை இருந்தது, அந்த எல்லா சலுகையும் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அம்மா ஆட்சி வந்தா மாறு, ஆட்சிகள் மாறினா சட்டத்திட்டங்கள் மாறணும்னு நாங்க நம்புறோம். அதே மாதிரி வந்து படிச்ச பட்டதாரி கல்லு தூக்கி மண்ணு தூக்கி ஏழை மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு படிச்ச பட்டதாரிக்கு வந்து வேலை போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எடப்பாடி நல்லா செய்கிறாரு, நல்லாவும் பண்ணுறாங்க. அம்மா போட்ட சிஸ்டம் எல்லாமே எடப்பாடி செஞ்சார். dmk ஆட்சியில் ஒன்றுமே நல்லாவே இல்லை. அவங்க சொன்ன சிஸ்டம் எதுவுமே செய்யவும் இல்லை இது வரைக்கும். ஆனால் tamilnaduல எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். எல்லாருமே மக்கள் நிறைய பேர் இப்போ இந்த டைம் நிறைய பேர் எடப்பாடிக்கு ஓட்டு போடணுங்கிறது கிராமத்தில் உள்ள மக்கள் நிறைய பேர் நம்பிக்கையோடு இருக்காங்க.
மோசமான கவர்மெண்ட்டை போய்கிட்டு இருக்குங்க. ஒரு மக்களோட வாழ்வாதாரம்லாம் வீணாக போய் கிடக்கு. எங்கே பார்த்தாலும் டிரான்ஸ்ஃபார்மர் திறந்து விட்டு எல்லாருமே குடிச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா குடும்பமே பாழாக போயிட்டு இருக்கு.
நல்ல ஒரு விடிகாலம் பிறக்கணும்.
ஆட்சி இந்த 1000 ரூபா போனா உடனே தரேன்னு சொல்லிட்டு 2 வருஷம் கழிச்சு 1000 ரூபா போட்டது பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாம அந்த நிதி இந்த நிதின்னு சொல்லிட்டு ஏழை எளிய மக்களுக்கு செய்யல. அவரு சொல்ற நிதி எல்லாம் பணக்காரங்க உள்ள நிதி. அதனால ஏழை எளிய மக்கள்லாம் கொந்தளிச்சுட்டு இருக்கான். அதனால வரும் ஆட்சியில எடப்பாடி ஐயா தான் ஜெயிக்க போறாருங்கிற உறுதியா சீர்காழி தாலுகா, செம்மங்குடி தாலுகா, செம்மங்குடி ஊர்ல நான் தான் சிவசங்கர் பேசுறேன்.
ஏங்க, நான் வந்து எனக்கு வந்து மணல் மேடுங்க. மணல் மேட்ல இருந்து மாயாரம் வந்து, மாயாரத்துல இருந்து எங்க பாக்கலாம்னு சரி இங்கனாச்சும் கூட்டம் கம்மியா இருக்கு, சரி புத்தூர்ல இருந்து பாத்துட்டு வரோம், கொள்ளிட முக்கட்லயும் பார்த்தோம், பார்க்க முடியல. சரி இங்கனாச்சும் பார்க்கணும் பார்த்தா இங்கேயும் பார்க்க முடியல. என்னன்னு தெரியல. எடப்பாடியாருக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. அதை பார்த்ததுல எனக்கெல்லாம் வந்து முடியலைங்க. எனக்கு சந்தோஷத்தை என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்து எடப்பாடி வந்தாதாங்க நாங்கெல்லாம் வந்து மனசு இதை இந்த சந்தோஷத்துக்கு வராதுமே இவ்வளவு சந்தோஷம் வந்தா எப்படி தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷங்கிறது நீங்க என்ன பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
எடப்பாடி இருந்தாரு சந்தோஷம். ஆட்சி மீண்டும் ரெட்டலை வரும்.
ரொம்ப சந்தோஷம் சார், மிக மிக ரொம்ப சந்தோஷம்.
இந்த 1000 ரூபாய்க்கு விலைவாசி ஏறுது. எங்க பொம்பளைங்க பாதுகாப்பு கிடையாது என்று சொல்ற மாதிரி என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே.
எடப்பாடி பார்த்தங்க நல்லா இருக்கா? இப்ப ஆட்சி நல்லா அடுத்த 2020 சிறப்பாக வெற்றி பெறுவாங்க. அதை பத்தி நீங்க எதுவுமே கவலைப்பட வேண்டாம், நிம்மதியா இருக்கலாம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த வழி அவங்க தான் வருவாங்களே ஒழிஞ்சு வேற எந்த பாதையும் கடந்து வர போறது இல்லை. எங்க edapadiyar தான் எவ்வளவு கஷ்டம் நஷ்டம், எவ்வளவு கொலை கொள்ளை கற்பழிப்பு நடக்குது, எல்லாமே ஒரு பாதுகாப்பு இல்லாத இருக்கு. வெளியில போனா கஞ்சாவை குடிச்சிட்டு சின்ன பையில கூட ஒரு பயம் இருக்கு. ஆனா இப்பெல்லாம் வந்து அவங்க வந்துட்டாக்க ரொம்ப எங்களுக்கு jayalaitha கொஞ்சம் பாதி துணிச்சல் வந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்தா
ஆட்சி சூப்பரா இருக்கும். எடப்பாடி தான் வருவாரு.
admk தாங்க வர்றோம். admk admk நிச்சயமா வரும். ஏன்னா அந்த வர்ற கூட்டத்தை பார்த்துக்கிட்டா ஒன்னா 3 மணி 2 மணிலேருந்து நிக்குது ஜனங்க. ஒரு ஜனம் கூட அண்ணா நவரல, இப்பதான் நவருது.
உண்மையா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சாமியாச்ச தவிர நம்ம எம்ஜிஆர் தான் நமக்கு, எடப்பாடி தான்.
சந்தோஷமா இருக்குங்க, எனக்கு நிம்மதியா இருக்குங்க. வருங்க, நான் ரெட்டலை தாங்க. எடப்பாடி வருங்க எங்களுக்கு.
4.5 வருஷம் ஆட்சியில் சொல்லிக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே வெத்து அறிக்கை தான், வெத்து கோஷம் தான், எதுவுமே இல்லை. எல்லாம் தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எல்லாம் பொய் வாக்குறுதி, சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று, எல்லாம் ரோட் ஷோ ஆட்சி தான் இது. அது திருப்பி எடப்பாடி வந்தால் சிறப்பான பொற்கால ஆட்சியை கொடுப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நான் சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அம்மா கட்சியிலேருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கோங்க. ரொம்ப சந்தோஷங்க, வெற்றி பெறணும்.
அண்ணா அதிமுக தான், எடப்பாடி தான். நல்லாவே இல்லைங்க. யாரை கேட்குறீங்க? நாங்களாம் வெக்க விட்டு நிற்கிறோம். ஒக்க நல்ல ஆட்சி எங்கள் அம்மாவை கொண்டுட்டாங்க தெய்வத்தை. படாத பாடுபட்டு நாங்கள் வாழ்த்து எம்ஜிஆர்லேருந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள